வணக்கம் மாணவர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மூன்றாம் வகுப்பு பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய திணை. திணை என்றால் ஒழுக்கம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? சரி, இது உங்களோட பாடப்புத்தகத்தில் பக்கம் எண் நாற்பத் நாற்பத்தி ஒன்றில் இருக்குது, சரிங்களா? பார்க்கலாமா? திணை வந்து பார்த்தீங்கன்னா உயர்திணை, அக்ரிணைன்னு இரண்டு வகை இருக்குது. உயர்திணை அப்படின்னா தேவர்கள், மக்கள், உயர்ந்த ஒழுக்கமுடையவர், மக்கள், தேவர்கள், இவங்கெல்லாம் உயர்திணை. அக்ரிணை அப்படின்னா பகுத்தறியும் தன்மை இல்லாத ஆடு, மாடு, புலி, கரடி, விலங்கினங்கள் எல்லாம் அக்ரிணை, சரிங்களா? ஆறறிவு ஜீவராசிகள் அவங்கெல்லாம் உயர்திணை. அதுக்கும் கீழே இருக்கிறவங்க அக்ரிணை, சரிங்களா? உயர்திணையில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வகை இருக்கு. என்னென்ன? எப்பவுமே மக்கள் பார்த்தீங்கன்னா ஆண் ஆண் பெண் ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ ஆண் பால், பெண் பால், பலர்பால். பலர்பால்னா நிறைய பேர், நிறைய. அக்ரிணையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றன் பால், பலவின் பால். சரி, இதுக்கு சும்மா எடுத்துக்காட்டு சொல் சொல்கிறேன் மிஸ், பாருங்களேன். ஆண் பால் அப்படின்னா ஆண் பாலுக்கு எடுத்துக்காட்டு ராமன், சீதை, சாரி ஆண் பாலுக்கு ராமன், லக்ஷ்மணன், சாய். ஆண்கள் பேருடையது எல்லாமே ஆண் பால் தான். பெண் பால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி, சீதா, பெண்கள் பேர். ஒரே ஒரு பெண்ணை குறிப்பது பெண் பால். பலர்பால்னா ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள், மக்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், அந்த மாதிரி. அக்ரிணையில் ரெண்டு வகை இருக்கு, ஒன்றன் பால், பலவின் பால். ஒன்றன் பால்னா ஒன்றே ஒன்று, மீன், மாடு, ஆடு, அந்த மாதிரி. பலவின் பால்னா நிறைய மீன்கள், மாடுகள், ஆடுகள், அந்த மாதிரி. ஸோ உங்களோட பாடப்புத்தகத்தில் பக்கம் எண் நாற்பத்தி ஒன்றில் உங்களுக்கு ஒரு எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்க. அதை மிஸ் சால்வ் பண்ணியே எழுதியிருக்கேன், பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்ட சொற்களை உயர்திணை அக்ரிணைகளாக வகைப்படுத்துக. கிளை. கிளை என்பது என்ன? அக்ரிணை, ஏன்னா ஆறறிவு கிடையாது. காடுகள் அக்ரிணை. தேவர் உயர்திணை. நண்பர்கள் உயர்திணை. நதி அக்ரிணை. மீன்கள் அக்ரிணை. மனிதன் உயர்திணை. வீடு அக்ரிணை. அம்மா உயர்திணை, ராமு உயர்திணை, மாணாக்கர் உயர்திணை, சோமு உயர்திணை, வள்ளி உயர்திணை, சிங்கம் அக்ரிணை, தேவி உயர்திணை. ஸோ இது உங்களோட புத்தக பயிற்சி கொஞ்சம் முடிச்சிடுங்க, சரிங்களா? ஸோ மனிதர்கள், தேவர்கள் இவங்கெல்லாம் உயர்திணை. அக்ரிணை என்பது ஆடு, மாடு, புழு, பசு, பறவை இனங்கள், பூச்சி இனங்கள் இதெல்லாம் அக்ரிணை. சரிங்களா? நன்றிம்மா.